இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் நாம் எல்லாருமே சரிவிகித உணவுகளை முறையாக தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எங்கே பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டும் ஜங்க் ஃபுட்டும் அதிகமாயிட்ட காரணத்தினால இப்போது நம்மளுடைய உடல் நலத்திலும் சில ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்பட்டு தான் வருது. அதுலேயும் முக்கியமாக நம்மளுடைய இதயம் தான் பலவீனமாயிட்டே வருது. இதை தடுக்கிறதுக்கு நாம் ஒரு சில வழிமுறைகளை பின்பற்றியே ஆகணும். இதை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்முடைய ஹெல்த்தை நம்மளால் பாதுகாக்க முடியும். பெரிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் நம்மளால் நம்மளை பாதுகாக்க முடியும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது சரியான கொழுப்புகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது. அவகேடா ஃப்ரூட், நட்ஸ், கொழுப்பு குறைந்த இறைச்சி போன்றவைகளை நாம் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள், நிறைவுற்ற மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகள் போன்ற ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை நாம் எடுத்துக்கிறத கவனமாக தவிர்க்கிறது நல்லது. முழு தானியங்களை சேர்த்துக்கணும். நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த முழு தானிய உணவுகள் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, பருப்பு வகைகள், ஓட்ஸ், பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்களையும் நம்மளுடைய உணவில் சேர்த்துட்டு வரலாம். அடுத்ததா பழங்கள், காய்கறிகளை சேர்த்துக்கணும். பழங்கள், காய்கறிகளில் இதயத்தை பாதுகாக்க உதவுற ஆக்சிஜனேற்றுகள் மற்றும் ஃபைட்டோ கெமிக்கல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இதனால தினமும் உங்களுடைய உணவில் பழங்கள், காய்கறிகள் அதிகமாக இருக்க மாதிரி நாம் பார்த்து சேர்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உடற்பயிற்சியை ரொட்டீனாக பண்ண ஆரம்பிக்கிறது. ஒரு நாளைக்கு 45 நிமிடங்கள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்ய நாம் தவறவே கூடாது. உங்களால் முடிஞ்ச அளவாக நடக்கிறது, ஓடுறது, சைக்கிள் ஓட்டுறது, ஸ்விம்மிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உடற்பயிற்சியை குறைஞ்சது 45 நிமிடங்களுக்கு நாம் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்ததாக ரொம்பவே முக்கியமானது நம்முடைய உணவில் உப்போட அளவை குறைக்கிறதுங்க. உணவில் அதிக அளவு உப்பை சேர்ப்பதன் மூலமாக இரத்த அழுத்தமானது அதிகரிக்குதுங்க. இதன் மூலமாக இதய நோய்களும் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் நாம் எடுத்துக்கிறத தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக ஒரு கைப்பிடி நட்ஸ் அல்லது வேர்க்கடலை சாப்பிடலாம். பாதாம், முந்திரி, வால்நட்ஸ் மற்றும் வேர்க்கடலை போன்றவற்றில் உள்ள புரதச்சத்துக்கள், நார்ச்சத்து, ஃபேலி அன்சாச்சுரேட் கொழுப்புக்கள், மெக்னீசியம் மற்றும் விட்டமின் இ போன்றவைகள் இதயத்தை பாதுகாக்க நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால தினமும் இதில் நம்ம ஏதாவது ஒன்று நிச்சயமாக ஃபாலோ பண்ணலாம். மது, புகைப்பழக்கத்தை தவிர்க்கணும். மது குடிக்கிறதுனாலேயோ புகைப்பிடிக்கிறதுனாலேயோ அதில் உள்ள நஞ்சுக்கள் நம்மளுடைய இதயத்தை பலவீனப்படுத்துது. இதனால் இந்த பழக்கங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது ரொம்பவே அவசியமானது. அதே போல் எண்ணெய் பலகாரங்களை தவிர்க்கிறது நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. அதிகளவு எண்ணெயில் செய்யக்கூடிய பலகாரங்களான வடை, பஜ்ஜி, சமோசா போன்ற உணவுகளை நாம் எடுத்துக்கிறத கட்டுப்படுத்திக்கணும். முடிஞ்சால் தவிர்த்துக்கிறது நல்லது.
அதை விட ரொம்ப முக்கியமானது உடலை நீரேற்றத்துடன் வைக்க வேண்டியது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு சராசரியாக 3 லிட்டர்ல இருந்து 4 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே அவசியம். அதே போல் பழச்சாறுகளையும் அப்பப்போ நாம் எடுத்துக்கலாம். அதுலேயும் நமக்கு நிறைய நீர்ச்சத்துக்கள் கிடைக்குது. அப்புறம் என்ன, நம்மளுடைய உடம்பை நாம தான் பத்திரமா பாதுகாக்கணும். அதனால் மேலே சொன்ன ஆரோக்கியமான சிறந்த உணவுகளை எடுத்துக்கிட்டு நிறைய தண்ணீர் குடித்து நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. இப்படி செய்கிறோம் அப்படின்னாலே நம்மளுடைய இதயத்தை நாம் நிச்சயமாக பாதுகாக்க முடியும். நம்மளுடைய இதயம் நல்லா இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் முழுவதுமே நம்மளால் ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் இது போன்ற பயனுள்ள தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.